இப்ப ஊர் என்பது எல்லா மக்களும் வாழக்கூடிய ஒரு பகுதி. பிராமணர்கள் வந்து எல்லா மக்களும் சேர்ந்து வாழ்வாங்களா? அன்னைக்கும் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது. ஏன்னா நம்மலாம் வந்து உழைக்கக்கூடிய மக்கள், உழைத்து உண்ணக்கூடிய மக்கள். இவங்க அப்படி கிடையாது. என்னன்னு உழைக்கிறது மகா பாவம்னு கருதக்கூடிய ஒரு மக்கள். அப்ப என்ன நடக்குதுன்னா, பல்லவர் காலகட்டத்தும் அது களப்பிரர் காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா பிராமணர்கள் வந்துட்டு யார்ட்டையாவது போயிட்டு எங்களுக்கு நிலம் தானமா கொடுங்கன்னு இரவல் கேட்பாங்க. உழைக்கிற மக்கள் ஒருபோதும் நிலத்தை பிச்சையா கேட்க மாட்டாங்க, விட்டும் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து தானமா கேட்பாங்க. யாராவது இறக்கப்பட்டு நிலத்தை தானமா கொடுக்க வந்தா அடுத்து சொல்லுவாங்க, நீங்க நிலத்தை மட்டும் கொடுக்கக்கூடாது, அந்த நிலத்துக்கு நில வரின்னு ஒண்ணு போடுவாங்கல்ல, அதையும் கட்டி எனக்கு பிரம்மதேயமா கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. டாக்ஸ் ஃப்ரீன்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, இந்த பொருளுக்கு வந்து வரி விலக்கு கொடுக்குறோம். பிரம்மதேயம்ங்கிறது தமிழ்நாட்டுல முதன் முதலாக களப்பிரர் காலகட்டத்தில் தான் காணப்படுது. நிலதானத்தையும் பிரம்மதேயத்தையும் நம்ம குழப்பிக்க கூடாது. பிரம்மதேயம் தான் மிக மோசமான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப நிலதானம் உங்களுக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தானத்துக்கு நீங்க நிலவரி கட்டணும். பிரம்மதேயத்துக்கு நீங்க நிலவரியே கட்ட வேணாம்.